வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொடுக்காப்புளியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கொடுக்காப்புளியில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B one, B two, B three, vitamin K, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், சோடியம் மற்றும் விட்டமின் ஏ ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. மேலும் இதில் நிறைய கெமிக்கல்கள், அதாவது பார்த்தோம்னா ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய அமிலங்கள் நமக்கு நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கிடைக்கிறதுக்கு அரிதாக இருக்கக்கூடிய இந்த கொடுக்காப்புளியில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்சத்து, விட்டமின் சி மற்றும் சஃபோனின்கள் அதிக செறிவு எடையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். அதிக கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவில் சஃபோனின்கள் வந்து எடையை இருபதுலேருந்து முப்பது சதவீதமாக குறைக்கலாம் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ நம்ம எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும்னா நம்மளுடைய பசியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்காம, நொறுக்கு தீனிகள்லாம் எடுத்துக்காம, குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் நம்மளுடைய உடலுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடல் எடையை பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கலாம். கொடுக்காம்பில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை நமக்கு குறைத்து கொடுக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு கொடுக்காப்புளியை எடுத்துக்கொள்ளலாம். கொடுக்காப்புளியினுடைய இலைகள் சக்தி வாய்ந்த சைட்டோடாக்சிக் மற்றும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. இந்த இலைகள் இருக்கக்கூடிய புற்றுநோய் எதிர்ப்பு காரணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்டோடோசிஸ் செயல்முறையின் மூலமாக மார்பக புற்றுநோய் செல்களை மட்டுமே குறைக்க உதவியது அப்படின்னும், சாதாரண செல்களை இது வந்து குறைக்காது அப்படின்றதையும் ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கொடுக்காப்புளி பழத்தில் விட்டமின் பி ஒன் நிறைந்திருக்கிறதால இது உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது மேலும் அந்த புற்றுநோய்களின் மூலமாக கட்டி வளர்ச்சியை நம்ம தடுக்க முடியும். அதனால் மார்பக புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க, அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னா புற்றுநோய் செல் பரவல் பரவாமல் நினைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் தொடர்ந்து கொடுக்காப்புளி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறலாம். குடல் பிரச்சனையை சரி செய்யக்கூடியது கொடுக்காப்புளி. ஸோ இப்போ கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய பண்புகள் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுது. பழங்காலம் தொட்டே பாரம்பரியமான குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கொடுக்காப்புளி காய் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குடல்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக கூறக்கூடிய ஈகோலி மற்றும் சிக்கலா போன்ற நோய் கிருமிகளை தடுக்கும். அந்த தடுக்கிறதுக்கான ஆன்டி மைக்ரோபியல், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் எல்லாமே கொடுக்காப்புளியில் நிறைந்திருக்கு. இந்த கொடுக்காப்புளியினுடைய விதைகள் இருக்கக்கூடிய ஓலியனோலிக் அமிலம் வந்து உடல் செயல்பாடுகளை வந்து நமக்கு வந்து நமக்கு தடை பண்ணிடும். ஸோ உடலில் ஏற்படக்கூடிய அந்த நிறைய செயல்பாடுகள் நமக்கு ஊக்குவிச்சு தடை செய்யக்கூடிய செயல்பாடுகளை நமக்கு தடை செஞ்சுட்டு செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் நம்ம உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் போக மீதி இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் தேங்காமல் அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும். நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. சரும ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளலாம். சருமத்தில் ஏற்படக்கூடிய தோல் அழற்சி, வீக்கம், அரிப்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாத்து சரும ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உதவுகிறது. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அந்த உயிர் சத்து, டேனின்கள், சபோனின்கள் நமது உடலில் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்றம், அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்கு காரணமாகுது. இதன் பண்புகள் எல்லாமே நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் நமக்கு சாதாரணமாக நம்மளுடைய சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி தூண்டப்படும். கோலோஜன் உற்பத்தி தூண்டப்படும் போது சருமத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்கும். ரத்தத்தில் கிருமிகளும் வந்து சுத்தப்படுத்தப்படும். அப்போ எதுவுமே இல்லாதால சருமத்திற்கு ரத்த ஓட்டம் பாயும் போது சருமத்தில் வந்து முக சுருக்கங்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பொருட்கள் என எதுவுமே இருக்காது. இளமையான தோற்றத்தை நம்ம பெறுவோம். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் பெறுவோம். சருமத்தில் தோல் அழற்சி போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சருமம் பாதுகாக்கப்படும். உள்ளிருந்து சருமம் அழகாக மாறுவதற்கு தான் நம்ம கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளணும். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொடுக்காப்புளி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கொடுக்காப்புளியில் நீரிழிவு நோயை சரி செய்வதற்கு பயன்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இரநூறுலேருந்து நானூறு மில்லிகிராம் டிவைடட் பை கீக்கி அல்கலாய்டுகள், டேனின்கள், ஃப்ளவனாய்டுகள், புரதங்கள் மற்றும் சஃபோனின்கள் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் நமது உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைத்து குளுக்கோஸினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்குது. இதனால நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவும் கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் நம்ம அந்த சுகர் பிரச்சனை விடுபட்டு விடலாம். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருந்து நீங்கள் வந்து கொடுக்காப்புளி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை சரியாயிடும். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கும் போது இப்போ இருந்தே நம்ம நம்மளுடைய உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்காப்புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொடுக்காப்புளி கிடைப்பதற்கு அரிதாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அது அதை கிடைக்கக்கூடிய சீசன்லேயே நம்ம அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த சர்க்கரை நோயிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். கல்லீரலுக்கு சிறந்த பங்களிப்புக்கு தரக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி கல்லீரலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சு ரசாயனங்களுமே வளர்ச்சிதை மாற்றம் செஞ்சு, அதாவது மெட்டபாலிசம் செஞ்சு அது நமது உடலிலிருந்து வெளியேற்றுவதற்கு உதவி செய்யும். ஆனால் அதிகப்படியான ரசாயன பொருட்களினுடைய கலவை காரணமாக கல்லீரல் செயல்பாடுகள், அப்டோட்டோசிஸ் ஆகியவற்றில் அசாதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய கல்லீரல் காயங்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது தான் நமக்கு ஏற்படும். நம்ம அளவோடு கொடுக்காப்புளி சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகள், கழிவுகள் அதை அத்தனையுமே வெளியேற்றிட்டு கல்லீரலுடைய செல்களை மீண்டும் புதுப்பிச்சு கல்லீரலை மீண்டும் ஒரு புது புதுமையான உறுப்பாக செயல்பட வைக்கும். அதனால் அந்த கல்லீரல் ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்கள் எதுவும் இல்லாமல் அந்த உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். எலும்புகள் மற்றும் தசை பலம் பலம் பெறுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. அதே நேரத்தில் கொடுக்காப்புளியினுடைய இலைகளில் தசையை தளர்த்தக்கூடிய செயல்பாடு இருக்குது. இதனால் தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, தசைகளில் ஏற்படக்கூடிய விரைப்புத்தன்மை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நீக்கிக் கொள்ளலாம். தசைகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். தசை வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். எலும்புகளும் பலம் பெறும். அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி என எந்த பிரச்சனையுமே இருக்காது. நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகள் பலம் பெறுவதற்கெல்லாம் கொடுக்காப்புளி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம கீழே விழுந்து பெருசாக ஒரு அடிபட்டாலுமே எலும்பு வந்து நமக்கு கிராக் விழாது. அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து பேலன்ஸ் தடுமாறாமல் ஆரோக்கியமாக, உறுதியாக, திடமாக இருக்கிறதுக்கெல்லாம் கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். காசநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி மற்றும் அதனுடைய இலைகள் முக்கியமாக காசநோய் எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதன் கூழ் வந்து முக்கிய ஊட்டச்சத்துக்களால் செறிவூட்டப்பட்டாலும் அதிகமான பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ கொடுக்காப்புளியினுடைய அந்த பட்டை மற்றும் இலைகள் இருக்கக்கூடிய மைக்கோ பாக்டீரியம் காசநோய் வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கும் மற்றும் ஆரம்ப சிகிச்சைக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ டிபி என்று சொல்லக்கூடிய அந்த டியூபர்குலோசிஸ் இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அப்போவே நீங்கள் கொடுக்காப்புளி அந்த ட்ரீட்மெண்ட்ஸோட காசநோய்க்கான ட்ரீட்மெண்ட்ஸோட கொடுக்காப்புளி சாப்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம், முற்றிலுமாகவே விடுபடலாம், அந்த பிரச்சனை வராமலும் தடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் பி கொடுக்காப்புளி நிறைந்திருக்கு. இவை பல்வேறு நோய்களிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்வதற்கு உதவி செய்யும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பொதுவான பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளும் வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலம் அந்த ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங் ஆகிறதால எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. நுரையீரல் தொற்று நோய் அகன்று போவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய அந்த சாற்றில் அல்கலாய்டுகள், கூமரின், ஆந்தோசைனின்கள், ஸ்ட்ரைட்டர்ஃபெனாய்டுகள், ஃப்ளவனாய்டுகள் மற்றும் டேனின்கள் நிறைந்திருக்கு. இவை விட்டமின் ஏவுக்கு எதிரான பூஞ்சை காளான் செயல்பாடுகளை கொண்டிருக்கு. இதனால் நாள்பட்ட நுரையீரல் தொற்று மற்றும் ஒவ்வாமை, அந்த அலர்ஜி போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் ஏற்படாமல் தடுக்கப்படும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனை, நுரையீரலினுடைய காற்று பாதைகளில் வந்து இறுக்கங்கள் தென்படுவது, தொற்றுகள் வந்து தென்படுவது, இது அத்தனையுமே நீக்கி சுவாச மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, நுரையீரலினுடைய செயல்பாடுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளலாம். வயிற்று புண்கள் தீர்ந்து போவதற்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் வயிற்றுப்புண் எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது நமது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தினுடைய அளவை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது இரைப்பையில் அமில சுரப்பு உற்பத்தி தடுக்கும். இதனால் வயிற்றில் புண்கள் ஏற்படுவதை நம்ம அல்சர் மாதிரி பிரச்சனை ஏற்பட தடுத்துக் கொள்ளலாம். மேலும் கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய கொர்செடின், கேம்ஃபெரால் போன்றவையெல்லாம் வயிற்று ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த உணவு செரிமானத்திற்கு சுரக்கக்கூடிய அமிலங்கள் கரெக்டான அளவில் சுரக்கும், செரிமானம் நடைபெறும். ஸோ அது உங்களுக்கு அதிகமாக சுரந்து வயிற்றில் புண்கள் ஏற்படுத்தி விடுவது போன்ற பிரச்சனைகள்லாம் தடுக்கிறதுக்கு தான் கொடுக்காப்புளி எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து கொடுக்காப்புளி எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.